ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, எளிதில் கிடைக்காத ஒரு வரம் இன்று உனக்கு கிடைத்து இருக்கின்றது பிள்ளையே. தவற விட்டு விடாதே. நீ எதிர்பார்க்காமல் வந்த துயரங்கள் உன் மனதை சோர்வடைய செய்து உள்ளன என்பதை நான் அறிவேன். ஆனால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும் செய்தி வந்து சேரும். உன் முயற்சிகள் அனைத்தும் பலிக்கப் போகின்றன. நீ மனதை உறுதியாக வைத்து என்னை நம்பி முன்னேறினால் நான் உன் வழியில் இருந்த தடைகளை அகற்றி உன்னுடைய வாழ்வை ஒளியாலும் நம்பிக்கையாலும் நிரப்புவேன். நீ பல நாளாக மனதில் சுமந்த கவலைகள் இன்று ஓய்ந்து போகும் பிள்ளையே. உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு நல்ல செய்தி இன்னும் இரு தினங்களுக்குள் வந்தடைந்து உன் கண்களில் மகிழ்ச்சியின் ஒளியை கொண்டு வரும். நீ நம்பிக்கையுடன் காத்திரு. உன் மனதில் எழும் சந்தேகங்களை நான் அகற்றி உன்னுடைய வாழ்க்கையில் புதிய துவக்கத்தை அருளாக வழங்குகின்றேன். ஒவ்வொரு காற்றும் உனக்காக நல்ல செய்தியை நிச்சயம் கொண்டு வரும் பிள்ளையே. நீ எத்தனை தடைகளை சந்தித்தாலும் அதை கடந்து செல்லும் வலிமையை நான் உனக்கு தருகின்றேன். உன் மனதை சுத்தமாகவும் நேர்மையாகவும் வைத்துக்கொள். அதுவே உன் வாழ்க்கையின் உண்மையான காவலன். உன் உழைப்பை நான் வீணாக்க மாட்டேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியும் உன்னை முன்னேற்ற பாதைக்கு இட்டு செல்லும். உன் உள்ளத்தில் இருக்கும் அன்பை மிக பெரிய பொக்கிஷம். உன்னுடைய எதிர்காலம் என்னுடைய ஆசிர்வாதத்தால் மிக பிரகாசமாகவே இருக்க போகின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஒளி பரவட்டும். உன் குடும்பமும் உன்னோடு சந்தோஷமாக வாழும் சூழல் உருவாகும். தினமும் நீ செய்கின்ற முயற்சிகளும் கடமைகளும் உனக்கு வளர்ச்சியையும் நன்மையையும் தரும். மனதை எப்போதும் மகிழ்ச்சியுடன் வைத்துக்கொள். உன் முயற்சிகள் சரியான பாதையில் நகரும் போது கடமைகளின் சுமை குறைந்து நல்லது உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நிகழப் போகின்றது. நீ எதை என்னிடம் கேட்டாலும் அதை நான் உனக்கு கொடுக்கக்கூடிய காலம் கட்டம்தான் இது. வரம் ஒன்றை தரவே உன் அப்பன் முருகன் நான் வந்துள்ளேன். எளிதில் கிடைக்காத வரத்தை இன்று உனக்கு நான் கொடுக்க போகின்றேன். தாராளமாக எடுத்துக்கொள். இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தின் ஒளி தென்றலாக வீசப் போகின்றது. ஓம் முருகா.